இங்கே எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. காவேரியோட வீட்டிலேருந்து எல்லாரும் இங்கே வந்து தாத்தா வீட்டில் ரொம்பவே அவங்க வீடு மாதிரி நினச்சிட்டு அவ்வளோ சந்தோஷமாக சாப்பாடு செய்யவும் எல்லாருக்கும் பரிமாறவுமா அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பாட்டிக்குமே வந்து சாரதா அப்புறம் காவேரியோட அக்கா அப்புறம் குமரன் எல்லாருமே வந்து ரொம்ப பிடிச்சி போக எல்லோரும் ஒரே குடும்பமாக அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. அந்த டைமில் யாரோ வந்து காரில் இறங்குற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கவே வீட்டில் உள்ள மொத்த குடும்பமும் எந்திரிச்சு போய் வெளியே பார்க்க இங்கே பசுபதி தான் இறங்குறாரு. அதை பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு செம கோவமாகுது. இவர் கொஞ்சம் கூட சூடு சொன்னப்பே இல்லையா, அந்த மாதிரி வந்து நிற்கிறாருன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து மனசுக்குள்ளே நினைக்க அந்த பக்கம் இருந்து ராகினியோட அம்மா இறங்குறாங்க. உடனே இங்கே பசுபதி சொல்கிறாங்க, என்னைய தான் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் இவ உங்கள் பொண்ணை பார்க்குறதுக்காக வந்திருக்கா, உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே ராகினி ஓடியாந்து, அம்மா எப்படிம்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்க இங்கே தாத்தா சொல்கிறாரு, மகளையும் அம்மாவையும் பிரிக்கிற பாவம் எங்களுக்கு எதுக்கு, தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே பசுபதி கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இங்கே வந்த ராகினியோட அம்மா உள்ளக்க வர்றாங்க. உடனே இங்கே ராகினியோட அம்மா இங்கே வீட்டில் இருக்கிற சாரதா அப்புறம் குமரன் கங்கா எல்லாரையுமே பார்த்துட்டு ஒரு முறை முறைக்கிறாங்க. என்னடி எல்லாரும் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதை ஏம்மா கேட்குற, நீ உள்ளே வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நைஸாக தன்னோட அம்மாவை உள்ளே கூட்டிகிட்டு போக போக இங்கே பாட்டி சொல்கிறாங்க, என்னம்மா வந்தோடனே உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், இருக்கட்டும் கொஞ்ச நேரம் ஹால்லன்னு சொல்லிட்டு, இருங்க உங்களுக்கு டீ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி நல்ல விதமாக டீ போட்டுட்டு வந்து இங்கே ராகினியோட அம்மாட்ட எடுத்துக்கோங்கன்னு சொல்ல இவங்க எடுத்துக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சாரதா எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துட்டே இவங்க டீயை குடிக்க, இதுங்களை பாரு பொண்ணையும் நல்லா கட்டி கொடுத்துட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்குதுங்களா, நம்ம தான் இவ்வளோ நாளாக எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கோம், நம்மளும் இனிமேல் அடிக்கடி இங்கே வந்துட்டு போகணும், அப்போ தான் வந்து ராகினிக்கும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும், தனக்கும் இத்தனை பேர் இருக்காங்கன்னு அவளுக்கு தோணும், இப்படி வந்து இருந்தால் நம்மளோட பொண்ணு பயப்பட தானே செய்வா அப்படிங்கிற மாதிரி டீ குடிச்சிட்டு எல்லாரையும் பார்த்து யோசிச்சுட்டு இருக்கேன். இங்கே காவேரி பார்க்குறாங்க, இந்த அம்மா என்ன நம்மளையே வச்சுக்கண்ணு வாங்காமல் பார்த்துட்ருக்கு, வாங்க அங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் பார்க்குறாரு. என்ன காவேரி நம்ம எல்லாரும் கொஞ்சம் வெளியே போயிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காவேரி நினச்சதை புரிஞ்சுக்கிட்டு இங்கே எல்லாரையும் கூட்டிகிட்டு தன்னோட அத்தை எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளியே போய் கார்டனில் இருக்காங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, என்னங்க ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு கேட்க, என்ன தான் இருந்தாலும் அவங்க வந்திருக்காங்க, உங்களுக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும், அதனால தான் அந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. விஜய் சொல்கிறத கேட்டுட்டு சாரதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்மளோட கண்ணை சேவிலேயே நம்ம என்ன நினைக்கோங்கிறத நம்ம பையன் மருமையை எப்படி நினச்சி கூட்டிகிட்டு வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அங்கே நிறைய நேரம் உட்காந்து இங்கே சாரதா பாட்டி குமரன் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகினியும் அவங்க அம்மாவும் நைஸாக வெளியே வந்து பார்க்குறாங்க. என்னடி இந்த விஜய் வந்து கொஞ்சம் மாடர்னாக இருக்கிறான்னு பார்த்தா இப்படி எல்லாரோடையும் சேர்ந்து கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கான், நல்லா மாமியார் வீட்டோட ஜால்ரா போட்டுட்டு நல்லா இருக்கான் போலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, அதை ஏம்மா கேட்குறா, காவேரி என்ன சொன்னாலும் இந்த ஆள் அப்படி கேட்குறாருமா, அவள் கிழிச்ச கோட்டை தாண்டறதே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே அப்போ அஜய் தம்பி அப்படின்னு கேட்க, அஜய் சுத்த வேஸ்ட்டுமா, ஒன்றுத்துக்குமே லாயக்கில்லை. இந்த வீட்டில் விஜய் சொல்கிறது தான் எல்லாமே நடக்குது. நானே இங்கே வந்து என்னென்னமோ ஆட்டி வைக்கலான்னு நினச்சி வந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா என்னையை தான் எல்லோரும் சேர்ந்து ஆட்டி வைக்கிறாங்களே தவிர எதுவுமே வந்து நடக்கிற மாதிரியே தெரியலை. நான் சொல்கிறதுக்கெல்லாம் அந்த அஜய் வந்து பூம் பூம் மாடு மாதிரி தலையை தலையை தான் ஆட்டுறானே தவிர ஒரு செயலையுமே செஞ்சு காட்டுற மாதிரி தெரியலம்மா. எனக்கே தலைவலியாக இருக்குமா அந்த ஆளை கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி இப்படி சொல்கிற, நீ வந்து நல்லா நிறைய நிறைய சம்பவம் பண்ணியிருப்ப, எல்லாத்தையும் கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி வந்தா நீ என்னன்னா இப்படி தலைகீழ சொல்லிகிட்டு இருக்க. அப்போ வந்ததுலேருந்தே நீ தான் ஆப்பு வாங்கிட்டு இருக்கியா, காவேரிக்கு எதுவுமே திருப்பி கொடுக்கலையா, என்னடி நீ இப்படி சொல்கிற? இதில் வேற அவங்க அப்பா நீ போய் ராகினிட்ட பேசி என்னென்ன நடக்குதுன்னு கேட்டுட்டு வான்னு சந்தோஷமாக என்னை அனுப்பி வச்சுட்டு போகிறாரு. இதெல்லாம் அப்பாவுக்கு தெரியுமான்னு கேட்க, அப்பாவுக்கெல்லாம் தெரியும், உன்கிட்ட தான் அப்பா எதுவும் சொல்லாமல் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, அப்படியாடி அது சரி, இதை பார்க்குறதுக்கு தான் நான் அங்கேருந்து வந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் பாட்டி வந்து எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே கார்டனில் இருக்கிற காவேரியோட ஃபேமிலியும் வாங்க உள்ளே வாங்க, இவ்வளோ நேரம் வெளியவே இருக்கீங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வரிசையாக உட்கார வச்சு இங்கே பாட்டி பரிமாற, உடனே காவேரி பாட்டி நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கே முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு காவேரியும் ராகினி ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டு நானும் பரிமாறுறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. பாவம் ராகினிக்கு எப்படி சாதத்தை எடுக்கணும்னு கூட தெரியல. கரண்டியை போட்டு அங்கிட்டு அங்கிட்டு அலம்பி இங்கே சோறு கீரெல்லாம் வந்து அங்கிட்டு அங்கிட்டு கொட்டுது. அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, உனக்கு தான் இதெல்லாம் பழக்கம் இல்லைல்லம்மா, எதுக்குமா தேவையில்லாம பண்ணிகிட்ருக்கன்னு கேட்க, உடனே இங்கே ராகினி அம்மா, ராகினி வீட்டில் ஒரு வேலையுமே பண்ண மாட்டா, வேலைக்காரவங்களே நிறையா பேர் இருக்கிறதுனால அவளுக்கு இதெல்லாம் தெரியாது, இந்த மாதிரி மிடில் கிளாஸில் தானே காவேரி வளர்ந்துருக்கா, அவள் அவளை மாதிரி ஒன்றும் என் பொண்ணை நாங்கள் வளர்க்கல, அதனால தான் அவருக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாங்க, இது பொண்ணுங்களாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து இது பேசிக் தான், எல்லாருமே இது தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிறலன்னா கூட இந்த அளவுக்கு அவங்க பொண்ணு இருப்பா, ஒரு கரண்டியில் சாதத்தை எடுத்து போட தெரியாத அளவுக்கு ஒரு பொண்ணை வளர்த்து வச்சுருக்கீங்க, இதுக்கு நீங்கள் பெருமை வேற பட்டுக்கிறீங்க, இதுக்கு நீங்கள் அசிங்கம்தான் படணும், இந்த மாதிரி ஒரு பொண்ணை வளர்த்து வச்சுருக்கோமேன்னு சொல்லி இங்கே விஜய் கலாய்க்க ஒரே அசிங்கமாக போயிடுது ராகினி அம்மாவுக்கும். ராகினி இதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நீ கற்றுக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உட்காந்து சாப்பிட உட்காந்துடுறாங்க. உடனே காவேரி எல்லாருக்கும் பரிமாற இங்கே ஆஹோ ஓஹோன்னு விருந்திருக்க ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட, இங்கே உடனே ராகினியோட அம்மா பார்க்குறாங்க, என்ன நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு இங்கே வந்து தங்கிட்டீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் சாரதா வந்து முழிக்கிறாங்க. எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்கும்போது இவங்களே சொல்கிறாங்க, இதுக்காக தான் இவ்வளோ பெரிய குடும்பத்துக்கு நீங்கள் பொண்ணை கட்டி கொடுத்தீங்களோ, இதில் ஒரே வழியாகவும் போச்சு, நல்ல வேலையாக போச்சு, ஒரு செலவும் இல்லை, பொண்ணை கையை கட்டி கொடுத்த கையோட இப்படி வந்து இங்கேயே இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கும் வயிற்று பொழப்புக்கு வேலைக்கு போகணுன்னு தோணாது, அதே மாதிரி எந்த செலவும் இல்லை, பொண்ணை கட்டி கொடுத்த ஒரு கையோட நீங்களும் ஓசியில் உட்காந்து சாப்பிட்ட மாதிரி ஆயிரும்ல, அதனால தான் போல் இப்படி பணக்கார பையனாக பார்த்து காவேரியை மடக்க சொல்லி இந்த மாதிரி நீங்களும் இப்போ போட்ட பிளானோட இப்படி வீட்டில் வந்து உட்காந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே செம்ம கடுப்பாயிடுறாரு விஜய்.
உங்களுக்கும் உங்கள் புருஷனுக்கும் வேறு வேலையே இல்லையா? எங்கள் வீட்டுக்கு யார் வேணாலும் வர்றாங்க போகிறாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க யாரோ கிடையாது, காவேரியோட அம்மா, காவேரியோட பாட்டி, எனக்கு எல்லாருமே சொந்தக்காரவங்க தான். அவங்க எங்கள் சொத்தில் சாப்பிட்டா என்ன, சாப்பிட்லைன்னா அவங்களுக்கு என்ன? ஒரு வாரம் அவங்க வந்து இங்கே சாப்பிட்டாங்கன்னா இன்னொரு 2 வாரம் நாங்கள் போய் அங்கே உட்காந்து சாப்பிட போகிறோம். அதுக்காக உங்களுக்கு ஏன் இப்படி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கேட்டு விட்றாரு. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் இந்த குத்தி பேசுகிறது இது பண்ணி பேசுகிறதெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க சரியா? இந்த மாதிரி உங்கள் சோத்துக்கே வழி இல்லாமல் வந்து இங்கே இருக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த வீட்டில் பைப் வந்து வேலை செய்யாமல் இருக்கிறதுனால தான் இப்போ கொஞ்ச நாளாக வந்து தான் இங்கே இருக்காங்க. இப்போ வந்தே வந்து 2 நாள் தான் ஆயிருக்கு. அதுவுமே நாங்கள் கம்பல் பண்ணதுனால தான் வந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒன்று சொன்னீங்களே, காசு மிச்சம் பிடிக்கிறதுக்காக சாப்பாடுக்கே வழி இல்லாமேன்னு, அந்த மாதிரிலாம் காவேரி குடும்பம் கிடையவே கிடையாது. இந்த வயசுலையும் சொந்தமாக உழைச்சி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்களே பாவம் அப்பளம் வியாபாரம்லாம் பண்ணி அந்த சம்பாத்தியத்தையும் இந்த குமரன் வந்து தையல் அடிக்கிற சம்பாத்தியத்தையும் வச்சு தான் இதை சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நாங்கள் வீட்டுக்கு வாடகையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு சொன்னோம். இன்னொருத்தவங்களா இருந்தால் நல்லதாக போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் ஓசியில் தங்கவே மாட்டோம், நீங்கள் வாடகை வாங்குறதா இருந்தால் நாங்கள் அந்த வீட்டில் இருக்கோம், இல்லைன்னா எங்களை ஆளை விடுங்கன்னு சொன்னவங்க காவேரியோட குடும்பம். அதனால் இப்படி கேவலமாக பேசுகிறதெல்லாம் விடுங்க. என்றைக்குமே வந்து காவேரியுமே இத்தனை மாதமாக அந்த வீட்டில் தங்கியிருக்கா, எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டதில்லை. விஜயா கம்பல் பண்ணி தான் அந்த நகையெல்லாம் வாங்கி கொடுத்தான். அந்த நகை கூட அவள் ஒரு தடவை மட்டும்தான் போட்டா, அதுவும் விஜய் கம்பல் பண்ணதுனால. அதுக்கப்புறம் அது இந்த பீரோக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பொதுவாக நான் பார்த்தேன்னா இந்த மாதிரி குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, அதெல்லாம் எங்கள் தாத்தா இவங்களுக்கு புரிய போகுது, இவங்க வந்து எல்லார் சொத்தையும் பிடுங்கி அந்த சொத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை மறைக்கிறதுக்காக இப்படித்தான் பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே பழிய போடுறது தான் இவங்களுக்கு வேலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நல்லா நறுக்குன்னு கேட்டுறாரு. உடனே எங்கள் ராகினியோட அம்மா வாயே பேச முடியலை. இதுக்குமா உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. என்னடி எல்லாரும் இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, அதை ஏன் கேட்குற, நீ வந்தியா என்னை பார்த்தியா போனியான்னு இரு. இப்போ தேவையில்லாமல் நீ பேசுனீன்னா விஜய் வந்து உன்னை என்ன பண்ணுவார்னே தெரியாதுமா, நீ வேட்டுக்கு எதையாவது சொல்லிட்டு இருக்காத, நீ வாயவே திறக்காம இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஒன்றுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், தேவையில்லாமல் இந்த வீட்டுக்கு வர்றீங்கன்னா ஒழுங்காக வந்து உங்கள் மகளை பார்த்துட்டு போகிறதா இருந்தால் போங்க. தேவையில்லாமல் காவேரியோட குடும்பத்தில் ஏன் இந்த நர்மதா பற்றி பேசினா கூட அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது தாத்தா, சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு எந்திரிக்க இங்கே சாரதா சொல்கிறாங்க, ஏன் தம்பி நீங்கள் இடையிலேயே கை கழுவிட்டீங்க அப்படின்னு கேட்க, இல்லத்த நான் அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு இப்போ சாப்பிடவே மூடு இல்லை, நான் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்லான் இருக்கேன், அப்புறமாட்டிக்கு நம்ம இன்னொரு ரவுண்டு சாப்பிட்லாம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே யமுனா, மாமா நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக யமுனா நீ முடி, அடுத்த ரவுண்ட் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம். என்ன காவேரி எங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு போக, உடனே இவ்வளோ ஜாலியாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ராகினியோட அம்மாவுக்கு புசு புசுன்னு இருக்குது. இருங்க உங்கள் ரெண்டு குடும்பத்தையும் நான் பிரிக்கிறேனா இல்லையான்னு என் புருஷன்கிட்ட போய் சொல்லி நான் உங்களை ஒரு வழி பண்ணுறேனா இல்லையான்னு பாருங்கள். இப்போ இந்த குடும்பத்தை தலையில் தூக்கி வச்சுட்டு நீங்கள் ஆடுறீங்கல்ல, நாங்கள் போடுற திட்டத்தில் இந்த ரெண்டு குடும்பமும் அடிச்சுக்கிட்டு நார போகிறீங்க, அதுவும் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவுறாங்க. சரி ராகினி நான் போயிட்டு வரேன், நீயும் நல்லா சாப்பிடு, என்ன உடம்பு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தாட்ட என் ராகினி ரொம்பவே சின்ன பொண்ணு, அவளுக்கு இந்த மாதிரி கூட்டு குடும்பத்தோடலாம் இருந்து பழக்கம் இல்லை, அதனால தான் சொன்னேன். காவேரியோட குடும்பம் வந்து எங்களுக்கு வேண்டப்படாத குடும்பம், அவங்க வந்து இங்கே இருக்கிறதுனால ராகினிக்கு நிறையா பிரச்சனை ஆகும், அதனால தான் அப்படி கோவத்தில் சொல்லிட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்ல, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, காவேரியோட குடும்பம் ரொம்பவே நல்ல குடும்பம், இதுவரை வந்ததுலேருந்து காவேரியாக எதுவுமே வந்து ராகினியை திட்டினதே கிடையாது, அப்படி நான் பார்க்கவும் கிடையாது. ஆனால் ராகினி தான் நிறையா பிரச்சனை பண்ணிட்டா, அதனால நீங்கள் ஒன்றும் அந்த குடும்பத்தை பற்றி தப்பாகவே நினைக்காதீங்க, உங்கள் பொண்ணை பார்த்துக்க வேண்டியது எங்களோட கடமை, நீங்கள் தைரியமாக உங்கள் பொண்ணை விட்டுட்டு போகலாம், எப்போ உங்களுக்கு தோணுதோ அப்போ இந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வரலாம் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் வர்றாரு. தாத்தா இதையும் சொல்லிடுங்க, திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வர்ற நேரம் காவேரியை பற்றியோ காவேரி குடும்பத்தை பற்றியோ எதுவுமே பேசாமல் இருந்தால் தாராளமாக இங்கே வரலாம். அப்படி நீங்கள் கண்டிப்பாக அவங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வரவே வேணாம்னு சொல்ல இங்கே அஜய் வந்துடுறாங்க. அஜய் வந்து என்னண்ணா இப்படி சொல்லிகிட்டு இருக்க, எங்கள் அத்தையே என்றைக்கோ ஒரு நாள் இன்றைக்கி தான் வந்திருக்காங்க, இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, வாடா நல்லவனே வந்துட்டியா, ராகினிக்கு எப்போவுமே வந்து சப்போர்ட்டாக பேசவே மாட்ட நீ, அப்படியே பம்மிக்கிட்டு நிற்ப, இப்போ வந்து ராகினியோட அம்மா வரவும் உன்னோட வீரத்தனத்தை காட்டுறியாக்கும், அதெல்லாம் வந்து இப்போ காட்ட வேணாம், அவங்க போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே தயங்கி தயங்கி அஜய் நிற்க, உன்னோட தைரியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்காக ஒரு வேலைக்கு போய் பொழப்ப நடத்துகிற வழியை காணா இங்கே வந்துட்டான் பொண்டாட்டிக்கும் அவங்க அம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேவலப்படுத்திட்டு உள்ளே போகிறாரு. உடனே எங்கள் ராகினியோட அம்மா வந்து தாத்தாட்ட சொல்கிறாங்க, என்ன இவர் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிகிட்டு இருக்காரு, நீங்களும் சும்மாவே இருக்க மாட்டீங்க, இவரும் எடுத்தெறிஞ்சு இப்படி பேசிட்டு போகிறாரு, நீங்களும் ஒன்றுமே கேட்காம இருக்கீங்கன்னு தாத்தாட்ட கேட்க, அவன் எப்போவுமே அப்படித்தான், நல்லா பேசுனா வந்து நல்லா மரியாதையாக பேசுவான், இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லவும் அவனுக்கு கடுப்பாயிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி என் மருமகனை இப்படி கேவலப்படுத்தி பேசுகிறாரு, என்னப்பா தம்பி உங்களை இப்படி பேசுகிறாரு உங்கள் அண்ணன், நீங்கள் பாட்டுக்கு நிற்கிறீங்கன்னு சொல்ல உடனே ராகினி அது ஏமா கேட்குறா, இவரை எவ்வளவு கழுவி ஊற்றினாலும் இவர் இப்படி தான் இருக்கார், ஏன்னு எனக்கு காரணமே தெரியலை அப்படின்னு சொல்ல, என்னடி வேலைக்கெல்லாம் போகலைன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்க, இல்லைம்மா அஜய் வந்து வேலைக்கு தான் போவார், இந்த வேலை அவருக்கு சுத்தமாக பிடிக்கல, அவராக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, ஆனால் எல்லாரும் அவரை இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல உடனே இங்கே அப்போ என்னடி பிஸ்னஸை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே, பணம் எதுவும் இல்லையா, அப்பாட்ட சொல்லி எதுவும் வாங்கி கொடுக்கவா அப்படின்னு கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, எப்படியும் அந்த பணம் வீணாக தான் போக போகுது, சரி, நீங்கள் வந்து நிறையா பேர்கிட்ட அடித்து அந்த காசை வச்சுருப்பீங்கள்ல, அந்த காசில் கொஞ்சத்தை எடுத்து உங்கள் மருமகன்ட்ட கொடுங்க, அவனும் அதை வந்து வீணாக்கிட்டு வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாருங்கள் என் புருஷன் பிஸ்னஸ் பண்ணுறாரு, எதுவும் பண்ணுறாரு, நீங்கள் இதில் தலையிடாதீங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரி நின்று வாய்க்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா பாத்தியாம்மா, என் புருஷனை கேவலப்படுத்தவும் இவ எப்படி நின்று சிரிச்சிட்டு இருக்கான்னு, இதைத்தாம்மா அந்த குடும்பமே வந்து வேணுங்குது. இந்த குடும்பமே வந்து இந்த மாதிரி என் புருஷனையும் என்னையும் அசிங்கப்படுத்துறது தான் பார்த்துட்டு நிற்கணும்னு இவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல நான் அஜய் வந்து நம்ம வீட்டோட கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, நல்லதாக போச்சு, இதை முதல்ல செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே ராகினி, நான் ஒரு நாள் அஜயை கூட்டிகிட்டு வெளியே போகத்தான் போகிறேன், அப்போ தான் உங்களுக்கெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்ல, நாங்கள் ஒன்றும் உன்னைய பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கலை, நீ இந்த வீட்டை விட்டு போனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதே மாதிரி அஜயும் உங்கள் வீட்டில் வந்து ஓசி சோறு சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு செவனேன்னாது இருப்பான். இங்கே வந்து ஒரே ரூம்குள்ளே அவன் இருந்து இருந்து போர் அடிச்சிருச்சு அவனுக்கு. என்னடா அஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அண்ணா நீங்கள் சும்மா இருக்கிறீங்களா, தேவையில்லாமல் ராகினியை கோவப்படுத்தி ஏற்றி விட்டுட்டு இருக்காதீங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏன் சண்டையை உருவாக்கி விட்றீங்க நீங்கள் அப்படின்னு கேட்க, ஐயோ பாத்தியாங்க பாத்தியா தாத்தா, நான் வந்து இவங்களுக்குள்ள சண்டையை ஏற்படுத்தி விட்றேனா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, விஜய் சொல்கிறது கரெக்டு தானே, நீ எப்போ பார்த்தாலும் அந்த ரூம்குள்ளேயே தானே இருக்கிற, வெளியே வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு கொஞ்சமாவது இருக்காடா அஜய் அப்படின்னு சொல்லிட்டு மாமியா முன்னாடியே திட்டுறதை பார்த்துட்டு எங்கள் அஜய்க்கு செம்ம கோவமாயிருது. என்ன இது மாற்றி மாற்றி நம்மளே இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ராகினி எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, நான் ரூம்குள்ளே போகிறேன், நீ அப்புறம் வா அப்படின்னு சொல்லிட்டு போவேன். உடனே இங்கே ராகினி பார்க்குறாங்க, கடைசி வரை நின்று பேசி இவங்களோட ஜெயிப்பான்னு பார்த்தா இவன் என்ன இப்படி ஓடுறான், இவனை வச்சுக்கிட்டு இவன் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு ஒரு நல்ல பேரே இந்த வீட்டில் இல்லாமல் இருக்கு, இந்த விஜயை பாரு எப்படி கெத்தாக கம்பீரமாக நிற்கிறான்னு, இந்த காவேரிக்கு வந்த வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிற்க, இங்கே வந்து ராகினியோட அம்மா, இதுக்கு மேலே அந்த வீட்டில் என்னால் கொஞ்சம் கூட நிற்க முடியாதுடி, நான் போகிறேன், இவ்வளவு கேவலப்பட்டா நீ இந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்க, நான் போய் உங்கள் அம்மாட்ட சொல்ல அப்பாட்ட சொல்லி நான் உனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன், இந்த மாதிரி போச்சுன்னா அஜய்க்கும் உனக்கும் எந்த மரியாதையும் இந்த வீட்டில் இருக்காது. அஜய் தம்பியை பார்த்தா இப்படி தைரியமாக பேசுகிறவர் மாதிரியும் தெரியலை, நீ இந்த வீட்டில் இருந்து இந்த காவேரிட்ட அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அங்கேருந்து ஒட்டு கேட்ட அஜய், நல்ல வேலையாக போச்சு, நம்ம இங்கேருந்து கேவலப்படுறதுக்கு எல்லா சொத்தையும் போய் நல்லா அங்கே போய் ஆழ்ந்துக்கிட்டு அங்கேயாவது இருக்கலாம், நம்ம மாமா கொஞ்ச நாளில் நம்மளுக்கு ஏதாவது தொழிலை வச்சு தருவார், தொழில் வச்சு தரலைனாலும் பரவாயில்ல, கடைசி வரை இருந்து சாப்பிட்ற அளவுக்கு இங்கே ராகினி வீட்டில் சொத்து இருக்கே, ராகினி சரின்னு சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் வந்து ஒளிஞ்சு நல்லா கேட்டுக்கிட்டு இருக்க, இங்கே ராகினியோட அம்மா அப்படி சொன்னதை கேட்டு ராகினி ஒரு பக்கம், அம்மா என்ன சொல்லிகிட்டு இருக்க, நான் இந்த வீட்டை விட்டு வந்தால் நான் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு என்ன அர்த்தம் இருக்குது சொல்லு, நான் இங்கே இருந்தே இந்த காவேரியை பழி தீர்க்கணும்னு நான் நினச்சிட்ருக்கேன், நீ என்னன்னா என்னைய வீட்டுக்கு வா அங்கே வா இங்கே வான்னு சொல்லிட்டு இருக்க, இனிமேல் நீ வந்து இங்கே வர்றதா இருந்தால் என்கிட்ட இப்படி பேசுறதுக்கு வராத, என்னை பார்க்க வர்றியா அதோட நிறுத்திக்க, என்னை அந்த வீட்டுக்கெல்லாம் என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா அவ்வளோதான், நான் அப்படிலாம் வரவே மாட்டேன், கடைசி வரை நான் இங்கே தான் இருப்பேன். இந்த காவேரி எனக்கு என்னென்ன அடியை திருப்பி கொடுத்தாலோ அதையெல்லாம் நான் திருப்பி கொடுக்காம இந்த வீட்டுக்கு நட்டு நான் வரவே மாட்டேன்னு சொல்ல, உடனே இங்கே ராகினியோட அம்மா, நீ எங்கடி திருந்த போகிற, நீ உன் வாழ்க்கையை பார்க்க போகிறதே இல்லை, நீயும் அஜய் தம்பியும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா இல்லை இந்த காவேரி என்ன பண்ணுறான்னே பார்த்துட்டு நீ திரியிறியான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்படியே போச்சுன்னா உன் வாழ்க்கை வந்து இந்த காவேரி வாழ்க்கைக்குள்ள அப்படியே முடங்கி போகுமே தவிர, காவேரி வந்து குழந்தை குட்டி புருஷன்னு அவள் சந்தோஷமாக தான் இருக்க போகிறா. நீ அப்படியே ஒண்டிக்கட்டையா, நீ உன் புருஷனும் தனித்தனியாக வாழுங்கடி, எல்லாமே நடந்துருச்சா, நல்லது கெட்டது எல்லாமே நடந்துருச்சா அப்படின்னு கேட்க, இங்கே கையை பிடிச்சி ராகினி கையை உழுக்க, அப்போல்லாம் எதுவும் நடக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற, வந்து இப்போ 1.5 மாதமாச்சு, அந்த தம்பி என்ன எதுவும் உன்கிட்ட கேட்கலையா சந்தேகப்படுற மாதிரி, அந்த தம்பிக்கு தெரிஞ்சால் என்னடி ஆகிறது, நீ காவேரிக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு அந்த தம்பிக்கு தெரிஞ்சு உன்னைய ஏதாவது சொல்லி நம்ம வீட்டில் வந்து விட்டுட்டு போக போகிறாரு பாரேன் அப்படின்னு சொல்ல, அம்மா அந்த அளவுக்குலாம் அவருக்கு தைரியம் இல்லை, அஜய் அப்படி செய்யக்கூடிய ஆளும் கிடையாது, அதே மாதிரி அவர் அதையெல்லாம் யோசிக்கவும் மாட்டாருமா, நீ வேற அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற, அவரே எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுக்கிட்டு கேம் விளாண்டுட்டு இருக்காரு, அவர் இதை பற்றிலாம் யோசிச்சுட்டு இருப்பாரா, நீ அந்த அளவுக்குலாம் அவனை வருத்தப்படாத, எங்களுக்கெல்லாம் நடக்க வேண்டியது சீக்கிரம் நடக்கும், அதுக்கு முன்னாடி நான் காவேரியை ஒரு வழி பண்ணுறத நீ பார்க்க தான் போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்னமோ பண்ணி தொலைடின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியோட அம்மா வெளியே கிளம்பிடுறாங்க. இங்கே ராகினி நினைக்கிறாங்க, அம்மா முன்னாடியும் என்னைய இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல விஜய், உங்களுக்கு இருக்கு பாருங்கள், உங்களையும் காவேரியும் நான் என்ன பண்ண போகிறேன்னு நீங்கள் பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக எப்பவும் சொல்கிற பஞ்ச் டைலாகை கொடுக்குறாங்க.